காபி எங்கம்மா வந்த வர மாமா விளையாட்டு இன்னும் அப்படியே இருக்கே மாமா போன எப்பமா வந்தாங்க காலையில தானே வந்தாங்க ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல

ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறா பேசாம நம்ம சிட்டு விளையாட்டை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான் ஹலோ மாச்சா ஜாவால டவுட்டாடா ஹேய் நான் ஜாவால கரைச்சிட்டு கொடுத்த வேண்டா என்ன மச்சான் நான் காலேஜ் படிக்கும் போது நான் ஒரு கோல்டு மெடலிஸ்ட்டுன்றத நீயே மறந்துட்ட பார்த்தியா சரி சரி விடு இப்ப மணி இப்போ கேட்டு என்ன பிரயோஜனம் மச்சா இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது மச்சான் டேய் மதனே ஏதோ அரியருக்கு ஃபீஸ் கட்டணும் சொன்னியடா அதுக்கு அப்புறம் அத பத்தி பேசிக்கவே இல்ல அது யாவலன் கேட் விசாரிச்சு சொல்லு கட்டி போடுவோம் முடிஞ்ச முடிஞ்ச ஒளிமுரியத போய்டு யாரோ முடிஞ்ச போய்டு நல்லவேளை காரத்து போய்

ஆக்சுவலி எனக்கு கூட ஜிம்முக்கு போக ரொம்ப பிடிக்கும் நானும் ஒர்க் அவுட்லாம் பண்ணுவேன் அப்படியா பார்த்தாலே தெரியுதுங்க அம்மணி அதனே இந்த அம்மிகள் அட எருமை நான் மீன் குழம்பு வைக்கணும்னு வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்கேன் நீ இங்க வச்சு சீன போட்டுட்டு இருக்க ஆமா தோற பன்னெண்டு மணிக்கு முன்னாடி கண்ணையே திறக்க மாட்டியே என்ன பண்ணிட்டு இருக்க இந்நேரத்துல நீ நாடா முடிஞ்சு நீ போ என்னமோ நான் போறேன் என்ன பத்த